வீட்டில் மீனா, அரசி எல்லாருமே இருக்காங்க. பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே, அம்மா இன்னைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா சொல்கிறாங்க, இங்கே பாரு அரசி, நான் சொல்கிறதே கேளு, அம்மா இன்னைக்கு கண்டிப்பாக வந்துருவாங்க, நீ கவலையே படாத, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்ம யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ணலை, சரியா? நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த கடவுள் கொடுத்துருக்காரு, ஆனால் அது சரியாகிடும், நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கோமதியோட அம்மா, அவங்க மருமக எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்து கேட்குறாங்க, இங்கே பாருமா, இன்னைக்கு கண்டிப்பாக அவங்க வந்துருவாங்க, சரியா? நீ கவலைப்படாத, அழாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, என்னால் முடியல அப்பத்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா, அப்பா, அண்ணன் இவங்கெல்லாம் வந்து ஜெயிலுக்கு போகிறதெல்லாம் நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல. ஆனால் போயிட்டாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இங்கே பாரு, கடவுள் வந்து நமக்கு பிரச்சனையை கொடுப்பாரு, ஆனால் ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றிடுவார். அந்த பிரச்சனையே நினச்சிக்கிட்டு நம்ம அதுக்குள்ளேயே விழக்கூடாது. அதை வந்து வெளியே வரத்துக்கு என்ன வழியோ அதை தான் நம்ம யோசிக்கணும், புரியுதா? கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாருமே வந்துடுவாங்க, நீ கவலையே படாத. நீ வந்து ஃபஸ்ட்டு நம்பணும், நம்ம அம்மா வந்துடுவாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நீ நம்பணும், அப்போ தான் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை, அவங்கள நாங்கள் எப்படி பார்த்துக்கிட்டோம், ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டோம், ஒரு வீட்டோட மருமக மாதிரியே நாங்கள் நடத்தலை, அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டோம். ஆனால் அவங்க எப்படி பழி சொன்னாங்க, என்னென்ன கொடுமைப்படுத்துறேன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து நல்லதே கிடையாது தெரியுமா? அவங்களோட வயிற்றுல இருக்க குழந்தை கூட அழிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறாங்க, அந்த அளவுக்கா கொடுமைக்காரங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நான் சொல்கிறதே கேளு, அவங்க ஒருத்தவங்க நமக்கு வேண்டான்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம என்ன வேணால் பழி போடலாம் அவங்க வந்து அவங்க மேலே. அந்த மாதிரி தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த பொண்ணு மட்டும் சொல்லலை, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அந்த பொண்ணு மேலே எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. அவங்க சொன்னால் இவங்க என்ன குழந்தையா அப்படியே கேட்கறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அந்த பொண்ணோட மனசு முழுக்க சரவணன் கூட வாழணும்னு மட்டும்தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தப்பு சரின்னு யோசிக்கிற மனநிலையில் அந்த பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்கிறாங்க. அப்பத்தா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, புருஷனையே தூக்கி உள்ளே வச்சிருக்காங்க, அந்த பொண்ணோட மனநிலை சரியில்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, நான் வந்து பெரியவங்க, நிறைய 4 பேரை பார்த்துருக்கேன், நல்லது கெட்டது எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும் அந்த பொண்ணோட மனசு முழுக்க இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு யோசிக்கவே இல்லை. சரவணன் கூட சேர்ந்து வாழணும், இந்த வீட்டுக்குள்ளே வரணும், அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சுது. அன்றைக்கி அந்த பொண்ணு இங்கே வீட்டுக்கு வந்தது இல்லை, அவங்க அம்மா அப்பா கூட பின்னாடியே வந்தாங்களா, அப்போ அந்த பொண்ணு சொன்ன ஒரே வார்த்தை, நான் என் மாமா என்னை உள்ளே சேர்த்துக்கோங்க, நான் வரணும் மாமா, உங்க கூட சேர்ந்து வாழணும். அந்த பொண்ணு அந்த ஒரு வார்த்தையே தான் சொல்லிட்டு இருந்தது. அதனால தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் சொல்கிறாங்க. இனி அந்த பொண்ணு இங்கே வந்து வாழும்னு எனக்கு தோணலை, அப்படி ஒரு வாய்ப்பும் நடக்கும்னு தோணலை அப்படின்னு அப்பத்தான் சொல்கிறாங்க. அது எப்படி வருவாங்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எங்கள் அண்ணனையே தூக்கி உள்ளே வச்சுட்டு எங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க, அது எப்படி இங்கே வருவாங்க? இனிமேல் அவங்க இந்த பக்கமே வரக்கூடாது, அப்படி வந்தால் கூட நான் விடவே மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க.
சரிம்மா, இப்போ எல்லாருமே ரொம்ப காயப்பட்டிருக்கோம். நீங்கள் பேசுகிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். காலம் நிறைய விஷயத்த நமக்கு மாற்றும், சரியா? நாமளே எந்த முடிவும் எடுக்க வேணாம். இன்றைக்கி இருக்க வாழ்க்கை நாளைக்கு இல்லை. அதனால் இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை பற்றி மட்டும் யோசிப்போம். கோமதி அப்புறம் மாப்பிள்ளை எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி வந்துடுவாங்க. இங்கே பாரு, அவங்க வந்தவுடனே கண்டிப்பாக திருஷ்டி எடுக்கணும், சரியா? அதுக்கு ஆரத்தி எல்லாமே ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா சின்ன பிரச்சனை கிடையாது, ரொம்ப பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. நம்ம குடும்பத்தில் இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததே கிடையாது. யாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கோம், ஆனால் ஜெயிலுக்கெல்லாம் போனதுன்றது நடக்காத ஒரு விஷயம். அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதனால் நாம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க. சரி, நான் ஆரத்திலாம் கரைச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க. இங்கே பாரு மீனா, நல்லா புரிஞ்சுக்கோ, அவங்க ரொம்ப பசியோடு வருவாங்க. அவங்க ஏற்கனவே எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க. சாப்பாடு எல்லாமே செஞ்சு வை, சரியா? அவங்க வந்த உடனே ஆரத்தி எடுத்துகிட்டு அவங்கள ஃபஸ்ட்டு குளிக்க சொல்லுவோம். இதோடு நம்மளை பிடிச்ச எல்லாமே சனி எல்லாமே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லிட்டு எல்லாரும் வந்த உடனே குளிக்க வச்சுட்டு அப்புறம் வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க, நான் எல்லாமே நான் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ராஜி, அரசி எல்லாருமே போயிட்டு சமைக்கிறதுக்காக போகிறாங்க. போயிட்டு சமையல் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. பண்ணும்போது ரொம்ப வருத்தப்படுறாங்க மீனா. அத்தை தான் எப்பவுமே கிச்சன்லேருந்து எல்லாமே இதை பண்ணு அதை பண்ணு, எனக்கு இதை கட் பண்ணி கொடு அதை பண்ணி கொடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் மட்டும் சமைக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் இதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி சரி, என்ன சமையல் வேலை ஆகுதா இல்லை ஒரே பேச்சு ஆகுதா அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. ஆ இல்லை இல்லை, சமைச்சிக்கிட்டே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பத்தா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. சமையல் அத்தைக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. இது பிடிக்கும் அது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ராஜியும் ஃபீல் பண்ணுறாங்க, அரசியும் ஃபீல் பண்ணுறாங்க. நான் இங்கே இருக்கும்போது அத்தை எனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமையல் பண்ணி தருவாங்க தெரியுமா? நான் வந்து அந்த குவார்ட்டர்ஸுக்கு போனவொடனே ஒரு வேளை காஃபி கூட சரியாக கிடைக்காது. என் வீட்டுக்கார் பால் வாங்கிட்டு வர மாட்டார், இல்லை காய் வாங்கிட்டு வர மாட்டார். என்னாலையும் அவ்வளோ தூரம் இறங்கிலாம் போக முடியாது. எல்லாமே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருக்கும் தெரியுமா? நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், இந்த சாப்பாட்டெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அவ்வளோ அழகாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என் வீட்டுக்காரு அவர் பாவம் இந்த பிரச்சனையே வேண்டான்னு சொல்லிட்டு எங்கேயோ குவார்ட்டர்ஸில் இருந்தார். அவர் பேரில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளோ பழி போடுறாங்க, அவ்வளோ கெட்ட புத்தி இருக்குது. மறுபடியும் அவங்க பொண்ணு இங்கே வந்து வாழவே கூடாதுன்ற மனநிலையில தான் அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. அப்படிலாம் நினைக்காத ராஜி, வாழ வைக்கணுன்ற எண்ணத்துல தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியாக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், பின்ன இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம போயிட்டு உடனே ஐயோ எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது, நாங்கள் வந்து உங்கள் பொண்ணை ஏற்றுக்கிறோம், இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோன்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் இங்கே நடந்தது எல்லாமே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. எல்லாருமே ஜெயிலுக்கே போயிட்டாங்க. இப்போ கண்டிப்பாக இன்றைக்கி ரிலீஸ் ஆகி வந்துடுவாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி இல்லாமல் யோசிப்பாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே நம்ம போயிட்டு அவங்க தப்பெல்லாம் மறைச்சிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளே விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிதான் அவங்களோட எண்ணம் இருக்கும்னு எனக்கு தோணுது. சரி வாங்க நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. என்னம்மா சமையல் எல்லாமே முடிஞ்சுதா அப்படின்னு அப்போ தான் கேட்குறாங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. அத்தைக்கு என்ன பிடிக்கும், மாமாக்கு என்ன பிடிக்கும்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து சமையல் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நல்லா பண்ணி வச்சிருக்கீங்களா, அவங்க வரட்டும், வந்த உடனே நானும் வரேன். வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து ஆரத்திலாம் எடுத்து கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா எண்ணெய் வச்சு குளிக்கட்டும். குளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் இனிமேல் நடக்கவே கூடாதுன்னு அவங்க நினைக்கட்டும். அவங்க நல்லபடியாக சாப்பிட்டோம், அப்போ அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு அப்போ தான் சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, புரிஞ்சு நடந்துக்கோ சரியா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா நான் ஒன்றும் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. வந்த உடனே எல்லாரும் சேர்ந்து அழாதீங்க, ஏற்கனவே கோமதி ரொம்ப உடம்பு முடியாமல் வரா சரியா, அவளை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை அப்படியே சரி பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா சொல்கிறாங்க. ஆ சரிம்மா நான் எதுவும் அழலாம் மாட்டேம்மா அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அரசி நீயும் தான் வந்தவொடனே அமைதியாக இருக்கணும், ஏதாவது பண்ண அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்பத்தா அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், அம்மா அப்பா எல்லாம் நல்லா இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வீட்டுக்கு போகிறாங்க, நிறைய வேலை இருக்குது சரியா, அவங்க வரட்டும், அவங்க வந்த உடனே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே போகிறாங்க. என்ன எல்லாமே ரெடியாக இருக்குல்ல, வந்த உடனே நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே போய் போய் வாசலை பார்க்குறாங்க. அம்மா எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அரசி கண்டிப்பாக வந்துருவாங்க, நீ ஏன் அரசி போய் போய் வாசலையே பார்க்குற அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் அம்மா வராங்கல்ல பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்காங்க. சி பாவம் அரசி எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அப்படியே ராஜும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து கூட நிற்கிறாங்க. இங்கே பாரு அம்மா அப்பா ரெண்டு பேரும் சீக்கிரம் வந்துடுவாங்க சரியா, எல்லாருமே நீ கவலைப்படாத ராஜி வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. கோமதி வராங்க. வந்த உடனே அவங்க அண்ணன் கையை பிடிச்சிக்கிறாங்க. அண்ணா நான் எவ்வளவோ பேசியிருக்கேன், நான் எவ்வளவோ சண்டை போட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னும் போது என்னை காப்பாற்றிருக்கீங்க. நான் என்றைக்குமே இதை மறக்கவே மாட்டேன், என்னால் இதை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா கோமதி, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் மேலே எங்களுக்கு கோவம் இருந்துச்சு தான், ஆனால் அதுக்காக நீ ஒரு இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் மாட்டியிருக்கும் போது உன்னை பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நாங்கள் கெட்டவங்க கிடையாது. அம்மா அந்த அளவுக்கு எங்களை வளர்க்கலை, புரியுதா? உன் ரத்தமும் என் ரத்தமும் ஒரே ரத்தம் தான், கண்டிப்பாக அந்த ரத்தம் துடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கையை பிடிச்சிக்கிறாங்க. அங்கே வந்து பாண்டியன் வராரு. பாண்டியனும் அப்படியே சக்திவேலோட கையை பிடிச்சிக்கிறாரு. நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய விஷயந்தான், எங்களை இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்து காப்பாற்றிருக்கீங்க, நான் உங்ககிட்ட எவ்வளவோ சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரி விடுங்க, அதையே பேசி என்ன ஆக போகுது, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அங்கே கோமதியோட அம்மா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஓடி வராங்க. வந்துட்டிங்களா, வீட்டுக்கு வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ ஹக் பண்ணிக்கிட்டு சொல்கிறாங்க, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு, நில்லுங்க நில்லுங்க, உள்ளே போயிடாதீங்க, உள்ளே போயிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே போய் நல்லா குளிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இனிமேல் இப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, நமக்கு தெரியாமல் இப்படி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருமே சேர்ந்து குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே முத்துவேல், சக்திவேல், மீனா, ராஜி, கதிர் எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்காங்க. இப்படி எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கணும்னு நான் எத்தனை நாள் நினச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே கோமதி அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன கோமதி எதுவுமே பேச மாட்டேற, உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்களா, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்களா சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, அங்கே என்ன எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அம்மா பொய் சொல்கிறாங்க, அம்மாவுக்கு மயக்கம் வந்து அப்படியே கீழே விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க, எங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் சரியாச்சு, அம்மா டேப்லெட் போடலை அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அப்படியாம்மா, நல்ல வேளை ஒன்றும் ஆகலை, அது வரைக்கும் பெரிய விஷயம். என்னம்மா மருமகாவை ஒரு புகுந்த வீட்டில் எல்லாரையும் விட்டு கொடுத்து போகணும், எவ்வளோ அசிங்கப்படுத்தக்கூடாதுன்னு எதுவுமே அந்த பொண்ணுக்கு தெரியல. அவங்க அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அப்படியே கேட்குது, இப்படி தான் அந்த பொண்ணு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அவளை பற்றி தயவு செய்து இனிமேல் பேசவே பேசாதீங்க. அவளை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கா அவ, எல்லாம் என் கூட பொண்டாட்டியாக வாழ தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. சரி விடுங்க, நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, இனிமேல் நடக்கிறது எல்லாம் நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்க. நீ போய் சமைக்கிறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா, ராஜி, அரசி 3 பேருமே போகிறாங்க. போயிட்டு சமையல் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே பேசுகிறாங்க. இங்கே பாருமா, இப்படி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, நடந்ததை மறக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும், அதையே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஊரில் இருக்கவங்கெல்லாம் 4 கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அது எல்லாத்துக்குமே எகுத்து பேசணும். தப்பு எங்கள் மேலே இல்லை, அதனால தான் நாங்கள் வெளியே வந்திருக்கோம்னு சொல்லணும். நாளைக்கு கடைக்கு வருவாங்க, வரவங்க எல்லாருமே நக்கலாக கேள்வி கேட்பாங்க, அது எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. பாண்டியன் அப்படியே அமைதியாக இருக்காரு. இங்கே பாருப்பா, இவ்வளோ நாள் வந்து உங்ககிட்ட நான் பேசக்கூட இல்லை, நீ வந்து ரொம்ப ரொம்ப தங்கமான பையன்தான், இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் பொண்ணை இன்னைக்கு வரைக்கும் என் கண் எதிர்க்க ராணி மாதிரி தான் நீ வச்சிருக்க, பிள்ளைங்களெல்லாம் அவ்வளோ தங்கம் மாதிரி நீ வளர்த்துருக்க, உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க கண்டிப்பாக நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. நாளைக்கு நீ கடைக்கு போனால் அங்கே கண்டிப்பாக 4 பேர் 4 பேசுவாங்க தான், அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை அத்தை, நான் அதெல்லாம் எதுவுமே பெருசாக எடுத்துக்க மாட்டேன், நான் எவ்வளோ பெரிய கஷ்டத்தையே பார்த்துட்டேன், இதெல்லாம் பார்க்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு சமையல் எல்லாமே பண்ணி முடிக்கிறாங்க. வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை என்னத்தை இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏன் சாப்பிட மாட்டேறீங்க? அத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, சாப்பிடாம இருந்தால் உடம்பு என்ன ஆகும், நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், வாங்க ஒரு வாயாவது சாப்பிடுங்க. இல்லைம்மா என்னால் சாப்பிட முடியாது.
என்னோட தொண்டையில் ஒரு வாய் சாப்பாடு கூட இறங்காது. அந்த ஜெயிலில் இருந்தது, நான் பட்ட கஷ்டம், மன வலி, வேதனை, இது யாருக்குமே வரக்கூடாது. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் நான் அது உள்ளே இருந்து தெரியுமா? ஆனால் நான் போனது ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் நான் எவ்வளோ நரகத்தையே நான் பார்த்துருக்கேன். என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. நான் எப்படி இருந்தேன், என் குடும்பம் என் வீடுன்னு நான் உண்டுன்னு இருந்தேன். கடைசியில் என்னை போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் வைக்கிறது, இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இதெல்லாம் நடந்திருக்கு. நான் என்ன பண்ணேன் அந்த பொண்ணுக்கு? வீட்டுக்கு வந்த பொண்ணை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன், நான் எந்த கொடுமையும் படுத்தலையே. ஆனால் அவள் நான் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்கிறா, வாய்க்குசாமல் பொய் சொல்கிறாள், அவளால் எப்படி பேச முடிஞ்சது? என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நீ அதையே நினச்சிட்டு இருக்காதம்மா, ஏற்கனவே உனக்கு உடம்பு சரியில்லை, விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. என்ன அரசி விட்டுருன்னு சொல்கிற, அது எப்படி விட முடியும்? நடந்தது என்ன சாதாரண விஷயமா? எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அக்கா நீ அதையே நினச்சிட்டு இருக்காதக்கா, விட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனியும் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொல்கிறாங்க. சரி வாங்க, இப்படியே விட்டுட்டு போனால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சேர்ந்து சாப்பாடெல்லாம் போடுறாங்க. ஆனால் ஒருத்தருமே சாப்பிடவே இல்லை. ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. நான் சொல்கிறேன்ல, பெரியவங்க நான் சொல்கிறேன், எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும் போகும், அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டோன்னே சரி நீங்கள் இருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு வந்து பேசிக்கலாம், எதுவுமே யோசிக்காதீங்க, அமைதியாக படுக்கணும் சரியா, எல்லாமே மாறும், எல்லாத்துக்குமே மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. முத்துவேல், சக்திவேல், அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அவங்க அண்ணிங்க எல்லாருமே போகிறாங்க. போனோடனே வீட்டில் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ என் பொண்ணு மூஞ்ச பார்க்கவே முடியலையே, மாப்பிள்ளை பொண்ணு எல்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்படி ஒரு கஷ்டத்தை ஏன் தான் அந்த கடவுள் கொடுத்தாரோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா புலம்புறாங்க. அத்தை அங்கேயும் ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க, நீங்களும் அதையே பேசிகிட்டு இருக்காதீங்க, மனசு தான் கஷ்டமாகும், உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆனால் நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மருமக கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தங்கச்சியோட முகத்தை பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னதான் இருந்தாலும் எல்லாம் நான் பண்ண வேலை தானே, நான் தான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கூட சாதாரணமாக சொன்னேன், கடைசியில் இந்த மாதிரி ஆகும்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சக்திவேல். இங்கே பாரு, நான் இப்போ இல்லை எப்போவுமே சொல்கிறேன், எந்த சூழ்நிலையும் வார்த்தையை யோசிச்சு விடு, அதுவே நமக்கே திரும்பிடும். இப்போ தெரியுதா, நீ சொன்ன வார்த்தை நம்ம தங்கச்சியை சேர்த்து பாதிச்சிருக்கு, இன்றைக்கி அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இதனால எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியா அப்படியே போலீஸ் உள்ள பிடிச்சிட்டு போகிறாங்க. விசாரிக்கிறாங்க. சொல்லுமா சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, என்ன பண்ண எல்லாத்தையும் சொல்லு. நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றுமே பண்ணலை, எல்லாம் என் பொண்ணை தான் கொடுமைப்படுத்துனாங்க. அதே மாதிரி பேசிகிட்டு இருந்த அங்கே பார்த்தியா எப்படி அடிக்கிறேன்னு பார், அதே மாதிரி தான் உனக்கும் அடி விழும், ஒழுங்காக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன மேடம் உண்மையை சொல்கிறது, ஒன்றுமே இல்லை, என் பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க, கஷ்டப்படுத்துனாங்க, வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, டிவோர்ஸ் வேணும்னு கேட்டாங்க, இதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியா, பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கல்ல, அதை சொல்லுங்கள். நீங்கள் வாக்குமூலம் கொடுத்தா தான் நான் எழுத முடியும், அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பொய்யெல்லாம் கொடுக்கல, வாயை மூடுங்க, எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, இப்போ போய் இன்னும் பொய் பேசிகிட்டு இருக்கீங்களா? எப்படி அடித்து உண்மையை ஒத்துக்க வைக்கணுமா இல்லை நீங்களே சொல்கிறீங்களா அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. ஐயோ மேடம் அடிச்சிடாதீங்க, நான் தாங்க மாட்டேன், என்னால் அடியெல்லாம் வாங்க முடியாது, நானே வயசானவ, நான் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. தங்கமயில் அவங்க அப்பா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டில் சுடர் இருக்காங்க. எங்கள் அம்மா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அம்மாவா வரல, அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அது கேட்டோன்னே சுடர் அப்படி ஷாக் ஆகுறாங்க. அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சா? ஆமாம்மா, அதை ஏம்மா கேட்குற, அது ஒரு பெரிய விஷயம். உங்கள் அம்மா வந்துட்டு அவங்க எல்லாம் கொடுமைப்படுத்துனாங்கன்னு சொல்லிட்டு அங்கே கோர்ட்டில் சொன்னான். அவங்க எல்லா சாட்சியும் வச்சு நிரூபிச்சிட்டாங்க. அக்கா வயசு வந்து 2 வயசு பெரியவ, அவள் படிக்கலை, கருலாம் கலையலை, எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டு நாங்கள் கொடுத்த கேஸை பொய் கேஸுன்னு சொல்லி அவங்க எல்லாரையும் விட்டுட்டாங்க. அவங்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, அம்மாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிறா, அம்மாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்களா? ஆமாம்மா, இனிமேல் நான் போய் லாயரை பார்த்தா அம்மாவை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னக்கா என்னக்கா சொல்கிறாரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. அக்கா நீ ஏன்க்கா அழுதுகிட்டே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுவாம்மா, அவங்க வீட்டுக்காரி இனிமேல் உன் கூட வாழவே மாட்டேன், இந்த ஜென்மத்தில் நீ எனக்கு பொண்டாட்டியே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, அதனால தான் தங்கமயில அழுதுட்டுருக்கா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அக்கா நீ வாக்கா, உள்ள வாக்கா, வந்து உட்காருக்கா அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. அக்கா இருக்கா, நான் போய் சாப்பாடு போட்டு வரேன் அப்படி. எனக்கு சாப்பாடெலாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு என் மாமா தான் வேணும், எனக்கு என் மாமா வீடு தான் வேணும், எனக்கு இந்த வீடு பிடிக்கவே இல்லை, என்னோட மாமா வீடு தான் எனக்கு பிடிக்கும், அவர் தானே எனக்கு எல்லாமே, என் கூட வாழ்ந்துருக்காரு, அந்த வீட்டுக்கே நான் எல்லாமே செஞ்சுருக்கேன், தேவையான எல்லாமே நான் பண்ணியிருக்கேன், ஆனால் ஒருத்தர் கூட என்னை வேணான்னு சொல்லிட்டாங்க, என் மாமா சுத்தமாக என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார், என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. சுடர் நீயே சொல்லு, என் மாமாவை எனக்கு எவ்வளோ பிடிக்கும். அம்மா என்ன சொன்னாங்க, உன்னை மாமா கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இவ்வளோ போய் சொன்னேன். ஆனால் கடைசியில் அந்த மாமா என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டார், என்னால் அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க. அக்கா அழாதக்கா, இந்த நிலமை எல்லாமே மாறும்க்கா, கொஞ்சம் நம்ம டைம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாரு, என்ன சொல்கிற, டைம் கொடுக்கணுமா? எதுக்கு டைம் கொடுக்கணும்? மாமா என்னை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு, இதுக்கு மேலே அவர் வருவார்னு நம்பிக்கையே இல்லை, என் வாழ்க்கையை அம்மா ஒரு வழியாக முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இதையே நீ பேசிகிட்டு இருக்காத, இந்த விஷயத்தை விடு, அம்மாவை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு யோசிக்கணும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. நான் எப்படி படுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. கேட்குறாங்க. லாயர் தாம்மா ஏதாவது போய் பார்க்கணும், பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு பணம் கேட்பாங்களே, ஆனால் என்கிட்ட பணம் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இருங்கப்பா வரேன் அப்படின்னு போகிறாங்க. போயிட்டு சுடர் இங்கே டப்பாவில் இருக்க காசுலாம் கொண்டு வராங்க. அதே மாதிரி தங்கமயில் போகிறாங்க, அவங்க பேக்கில் இருக்க கொஞ்சம் காசுலாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இந்த காசு தான் இருக்குது, இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்கள், அம்மாவை எவ்வளோ சீக்கிரம் வெளியே எடுக்க முடியுமோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சுடர் ரெண்டு பேருமே சேர்ந்து அமௌண்ட்டு கொடுக்குறாங்க.
சரிம்மா, நான் அதை எடுத்துகிட்டு போயிட்டு லாயரை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன், நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போனோடனே லாயர் பார்க்குறாரு. பார்த்துட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. என்னோடய ஒய்ஃப் வந்து பாக்கியா, அவங்க வந்து கொஞ்சம் பொய் சொல்லிட்டாங்க, அதனால் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எப்படியாவது அவங்கள வெளியே எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, பொய் சொல்லிட்டாங்களா, அப்போது கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எப்படி பேசிட்டீங்க, உங்களையே நம்பி நான் வந்திருக்கேன், எடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, ஏதாச்சும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கண்டிப்பாக என் பொண்டாட்டியை வெளியே எடுக்கணும், அவள் ஜெயிலெல்லாம் தாங்கவே மாட்டா, அங்கே கொடுக்குற சாப்பாடெலாம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவள் பாவம், அவளை சீக்கிரமாக எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அவங்க பாவம் தான், எடுத்துடலாம் தான், ஆனால் அவங்க இவ்வளோ பொய் சொல்லி வச்சுருக்காங்க, அதுவும் சாட்சியோடு நிரூபிச்சிருக்காங்க, அப்போ எப்படி சீக்கிரமாக விடுவாங்க, அவங்கள வெளியே எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான், நிறைய பணம் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாரு. பணம் நிறைய செலவாகுமா? சரி, நான் எவ்வளோ பணமாக இருந்தாலும் நான் ஏற்பாடு பண்ணுறேன், அதுக்காக என் பொண்டாட்டி விட்டுற முடியுமா? கண்டிப்பாக அவளை வெளியே எடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே தங்கமயில் சுடர் ரெண்டு பேருமே கேட்குறாங்க, என்னப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் அம்மா போய் கேட்டேன், நிறைய பணம் செலவாகும்னு சொல்கிறாங்கம்மா, அவ்வளோ பணத்துக்கு எங்கே போகிறது, எனக்கும் ஒன்றுமே புரியல, அவங்க சாட்சியோடு நிரூபிச்சிட்டாங்க, வெளியே எடுக்கிறதுக்கு கஷ்டம்னு சொல்கிறாருமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ கடவுளே, அம்மா எப்போ வெளியே வருவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாக்கியா அங்கே ஜெயிலில் இருந்தே யோசிக்கிறாங்க, ஐயோ கடவுளே, எல்லாம் வீட்டில் இருக்காங்க, நான் மட்டும் ஜெயிலில் இருக்கனே, நான் அப்படி என்ன கடவுளே பாவத்தை பண்ணேன், நல்லது தானே பண்ணேன், என் பொண்ணை வாழ வைக்கணும்னு நினச்சேன், கடைசியில் என்ன வந்து ஜெயிலில் வச்சுட்டே, ஐயோ என்னால் தாங்க முடியலையே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கே, எப்படியாவது இந்த ஜெயிலை விட்டு வெளியே போயிடணும், இங்கே இருக்கவங்களாம் பார்த்தா எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த சாப்பாடெலாம் சுத்தமாக எனக்கு பிடிக்கல, இடமும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக புலம்புறாங்க.